Velicham டிவியுடன் இணைந்திருக்க பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க.
சென்னை காட்டாங்கொளத்தூரில் உள்ள SRM பல்கலைக்கழகத்தில் துடி SRM கல்வி குழுமம் மற்றும் முற்போக்கு மாணவர் கழகம் சார்பில் கல்வி பண்பாட்டு திருவிழா நடைபெற்றது. இவ்விழாவில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களுக்கு புதிய தலைமுறையின் முன்மாதிரி தலைவர் என்ற விருதினை பள்ளி மாணவர்கள் வழங்கினர். பின்னர் இவ்விழாவில் பேசிய அவர், புத்தகங்களை தாண்டி நாம் மனிதத்தை படிக்க வேண்டும், மக்களை படிக்க வேண்டும் என்றும் கூறினார். மனித நேயம்தான் உலகின் தலைசிறந்த தத்துவம் என்றும் ஒவ்வொரு மனிதனுக்குமான சுதந்திரத்தை அளிப்பதுதான் மனிதநேயம் என்றும் தொல் திருமாவளவன் தெரிவித்தார். இதனையடுத்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், நிலமற்ற ஏழை கூலி தொழிலாளிகளை மத்திய அரசு ஒரு பொருட்டாகவே கருதவில்லை என்றும் மத்திய அரசின் பட்ஜெட்டில் உள்ள அறிவிப்புகளுக்கு மக்கள் மயங்க மாட்டார்கள் என்றும் தெரிவித்தார்.
மோடி அரசின் பட்ஜெட், இடைக்கால பட்ஜெட் என்று அவர்கள் வெளியிட்டிருக்கிற இந்த நிதிநிலை அறிக்கை பாரதிய ஜனதா கட்சியின் நாடாளுமன்ற பொதுத் தேர்தலுக்கான தேர்தல் அறிக்கையைப் போல வெறும் கவர்ச்சிகரமான அறிவிப்புகளை கொண்டிருக்கிறது. அது நடுத்தர அரசு ஊழியர் உள்ளிட்ட மக்களை குறிவைத்து தயாரிக்கப்பட்டிருக்கிறது. நிலமற்ற ஏழை விவசாய கூலி தொழிலாளர்களை இந்த அரசு ஒரு பொருட்டாகவே மதிக்கவில்லை. அவர்களுக்கு எந்த பயனும் கிட்டுகிற வகையில் திட்டங்கள் ஏதும் அறிவிக்கப்படவில்லை. ஒரு ஏமாற்று தேர்தல் அறிக்கையாக பொய் வாக்குறுதிகளை ஏற்கனவே அளித்ததை போன்ற வெறும் வாக்குறுதிகளை அளிக்கிற அறிக்கையாக அது தெரிகிறது. மக்கள் இந்த மாய்மால அறிவிப்புகளுக்கு மயங்க மாட்டார்கள் என்பதை பிரதமர் மோடி அவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி சுட்டிக்காட்ட விரும்புகிறது.
மேலும் காந்தியடிகளின் உருவ பொம்மையை துப்பாக்கியால் சுட்டு அவமதித்த இந்து மகா சபா பொறுப்பாளர்களை கைது செய்ய வலியுறுத்தி VCK சார்பில் வரும் 4ஆம் தேதி சென்னையில் தமது தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்றும் அக்கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் அறிவித்துள்ளார்.
உத்தரப்பிரதேசத்தில் ஜனவரி 30ஆம் தேதி காந்தியடிகளுடைய நினைவு நாளன்று அவருடைய திருவுருவப்படத்தை துப்பாக்கியால் சுட்டு அவருக்கு எதிரான முழக்கங்களை எழுப்பியிருக்கிறார்கள். கோட்சேவுக்கு ஆதரவான முழக்கங்களை எழுப்பியிருக்கிறார்கள். இந்து மகாசபை என்கிற அமைப்பின் தேசிய பொறுப்பாளர் பூஜா ஷகுன் என்பவர் இந்த நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கிறார். இந்த போக்கு சனாதன பயங்கரவாத போக்காகும். வெளிப்படையாக துப்பாக்கிகளை பிரயோகம் செய்வது, வன்முறை கலாச்சாரத்தை பரப்புவது போன்ற நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருக்கக்கூடிய பூஜா உள்ளிட்ட அந்த அமைப்பை சார்ந்த தலைவர்கள் அனைவரையும் உடனடியாக உத்தரப்பிரதேச மாநில அரசு கைது செய்ய வேண்டும், அவர்களை தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் சிறைப்படுத்த வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேண்டுகோள் விடுக்கிறது. இந்த கோரிக்கையை வலியுறுத்தி 4ஆம் தேதி காலை சென்னையில் எனது தலைமையில் மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. விடுதலை சிறுத்தைகள் மட்டுமே அந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறோம்.